அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி ஃபுல் மூனுங்கிறதுனால எல்லாருமே வந்து லீவில் இருந்தாங்க. ஸோ எல்லாருமே சேர்ந்து ஃபேமிலியாக சமைக்கலான்னு பிளான் பண்ணோம்.
ஆகாசம் தச.
எல்லாருமே சேர்ந்து சமைக்கலான்னு வெஜிடபிள்ஸ் எல்லாம் வாஷ் பண்ணிவிட்டு ஃபஸ்ட்டுக்கு கேரட்டை வந்து சமைக்க ஆரம்பிச்சிட்டாங்க.
கொம்பசூரா வேட்டையாடும் கடல் ராசானா கடல் ராசானா ரத்தம் சிந்தி முத்து குளித்திடும் கடல் ராசானா மரியேனா.
எல்லாருமே சமைக்கிற பிஸியில் இருக்க இங்கே ஒன்று பால் போட்டு விளையாடிட்டு இருக்கு தக்காளியை. நாங்கள் கறி சமைக்கிறதுக்கு மாட்டு இறைச்சி தான் வந்து எடுத்திருந்தோம். அது எல்லாத்தையுமே வந்து நல்லா கட் பண்ணி எடுத்துக்கிட்டோம். கட் பண்ணி எல்லாத்தையுமே வந்து வாஷ் பண்ணி எடுத்தேன். இப்போ நான் வந்து கொஞ்சத்தை வந்து பொரிக்கிறதுக்காக கொஞ்சம் பெரிய பெரிய சைஸில் கட் பண்ணி எடுத்தேன். அதை நல்லா எல்லாமே மசாலாவெல்லாம் சேர்த்து நல்லாவே கலந்து விட்டுட்டு பேன் அடுப்பில் வச்சுட்டு அதில் தேவையான அளவு ஆயில் சேர்த்து ஆயில் கொதிக்கும் வரைக்கும் வந்து வெயிட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா இந்த பீசஸ் எல்லாம் வந்து இதில் சேர்த்து நாம் பொரித்து எடுத்துக்கலாம். இந்த அளவுக்கு ஒரு சைடுக்கு நல்லாவே பொரிஞ்சு வந்ததும் அடுத்த சைடையும் வந்து நாம் நல்லாவே திருப்பி போட்டு பொரிய விட்டுக்கலாம். இந்த மாதிரியே தான் நான் எல்லாத்தையுமே வந்து ஒன்று ஒன்று சேர்த்து பொரித்து எடுத்துக்கிட்டேன்.
அது கூடவே கத்தரிக்காயை பொரித்து இந்த மாதிரி வெங்காயம், பச்சை மிளகாய், தக்காளி எல்லாம் சேர்த்து ஒரு களியா மாதிரி செஞ்சு எடுத்துக்கிட்டேன். இப்போ தக்காளி ஜாம் எப்படி செய்கிறேங்கிறத வந்து நாம் பார்க்கலாம். முதல்ல அதுக்கு நான் ஒரு அஞ்சு ஆறு தக்காளி எடுத்திருக்கிறேன். அதுக்கப்புறமா வந்து ஒரு பதினஞ்சு பேரிச்சம்பழம் வந்து அதில் விதைகளை எடுத்துட்டு எடுத்திருக்கிறேன். ஒரு மூணு காஞ்ச மிளகாயை சுட்டு எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறமா ஒரு நாலஞ்சு பட்டை, மூணு கரண்டி சீனி, அதாவது சுகர் வந்து நீங்கள் உங்களுக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கோங்க. இதெல்லாம் சேர்த்துட்டு நல்லாவே கலந்துட்டு அடுப்பில் நீங்கள் வச்சு சிம்மில் வச்சுக்கோங்க. என்ன இல்லைன்னா வந்து அடி பிடிக்கும். இதை இடையிடையாக ஓப்பன் பண்ணி கலந்து விட்டுட்டே இருங்க. ஏன்னா தக்காளிலேருந்து நிறைய தண்ணி வரும். ஸோ அந்த தண்ணி வந்து நல்லாவே வ வற்றி திக்காகணும். இந்த அளவுக்கு நீங்கள் இடையிடையாக நல்லாவே கலந்து விட்டுட்டு இருப்பீங்க. அப்போ இந்த அளவுக்கு நல்லாவே வந்து இறுகி வந்ததும் நீங்கள் வந்து அதை எடுத்து சர்வ் பண்ணிக்கலாம். இந்த அளவுக்கு நல்லாவே திக்காக இருக்கும். இப்போ கட் பண்ணி வச்சிருக்கிற இறைச்சி எல்லாத்தையுமே எடுத்து மசாலாவெலாம் சேர்த்து எல்லாமே வந்து வதக்கி எடுத்து இறைச்சி கறியும் வந்து சமைச்சு எடுத்துட்டாங்க.
கொம்பசூரா வேட்டையாடும் கடல் ராசா.
ஸோ இன்றைக்கி எங்களோட நாள் இப்படி நல்லாவே ஹாப்பியாகவே போணுச்சு. ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.